Sengottaiyan அதிமுகவிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டது தொடர்பான ஆவணங்களை அதிமுக அளித்தால் ஆய்வு மேற்கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என சட்டப்பேரவைத் தலைவர் Appavu தெரிவித்தார். Nellai மாவட்டம் கல்லிடைக்குறிச்சி பகுதியில் 69.99 கோடி ரூபாய் திருச்செந்தூர் பயணம், திருச்செந்தூர், பாபநாசம், தென்காசி, குற்றாலம், செங்கோட்டை ஆகிய ஊர்களுக்கு செல்லும் வசதியாக புதிதாக அமைக்கப்பட்ட புறவழி சாலையை தமிழக முதலமைச்சர் MKStalin காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் Appavu அப்பகுதியில் மரக்கன்றுகளை நடவு செய்து புதிய புறவழிச்சாலையை பார்வையிட்டார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
சொல்லி ஓட்டுக்காக அந்த வார்த்தைகளை பேசுவாங்க. அவங்க பாரத பிரதமர் நிலையில இருந்துக்கிட்டு அந்த வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காண்டான்னு நான் நினைக்கிறேன். இங்க பீகாரில் மற்ற மாநிலங்களிலிருந்து வந்தவங்களுக்கெல்லாம் துன்பம் இல்லை, இன்பமா இருக்காங்க. அங்க வெளி மாநிலத்திலிருந்து வருகின்ற பீகார் தாய்மார்களாக இருந்தாலும் சரிதான், பிற மாநில தாய்மார்களையும் மாண்புமிகு முதல்வர் TamilNadu டில் நகர பேருந்துல நாள் ஒன்றுக்கு எத்தனை முறை சென்றாலும் கட்டணம் இல்லாமல் இது பண்றாங்க. அந்த பிள்ளைகள் அரசு உதவி பெறும் பள்ளியில் படித்து பள்ளிகளுக்கும் மாதம் 1000 ரூபாய் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் கொடுக்கின்றார்கள். ஆகவே நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர், பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி, நம்முடைய கூட்டணி ஆட்சியாக நிதிஷ்குமார் அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். அங்க அவர்கள் பண்ற துன்பத்தை தாங்க முடியாம தான் TamilNadu க்கு வந்து இன்பமா வாழ்றாங்களே தவிர இங்க யாருக்கும் துன்பம் இந்த ஆட்சினால இல்லை, எல்லோருக்கும் நன்மையா தான் இருக்கு.